Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி அருமையான நல்ல டேஸ்ட்டான Masala Mor செய்யலாமா? நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தயிர் சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. தயிர், கொத்தமல்லி, மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, இவ்வளோதாங்க. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு 2 இன்ச்சு போல் இஞ்சி எடுத்து நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அது கூட ஒரு 2 கொத்து மல்லித்தழை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நல்லா கிள்ளி சேர்த்திக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் பேஸ்ட்டாக, அதாவது கொர கொரப்பாக அரைச்சி எடுக்க போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மசாலா மோருக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் அரைச்சி சேர்த்தனோம்னா, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி சேர்த்தின பிறகு ஒரு கொத்து புதினாவும் சேர்த்துக்கோங்க. அதோடைய ஸ்மெல் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஜீரண சக்தியை கொடுக்கும் புதினா. இப்போ பாருங்கள், புதினா சேர்த்துட்டு ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இதை நான் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் வந்து ஒரு 400 ml போல் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் அது வந்து மோர் மாதிரி குடிக்கிறேன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், தயிர் நான் வந்து கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். எதனாலனா சின்ன ஜாருன்றதுனால நான் கொஞ்சமாக சேர்த்தி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மறுபடியும் சேர்த்திட்டு மறுபடியும் வந்து இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்திக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து அதே பாத்திரத்தில் சேர்த்திக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 100 ml போல் தண்ணி சேர்த்திருக்கேன். அதாவது 400 ml அளவுக்கு நான் தயிர் எடுத்திருந்தேன். அதுக்கு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இது சாப்பாட்டு குத்தி சாப்பிட்றதா இருந்தால் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லிக்விட் மாதிரி குடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு ரெடி பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும், வாசமாகவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே டைரெக்டாக குடிக்கிறதா இருந்தால் கூட அப்படியே குடிக்கலாம். இப்போ நான் இதுக்கு தாளிப்புக்கு ஒரு சின்ன வாணலி வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன், ஆயில் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடு என்னதும் கடுகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு காரத்துக்கு ஒரு 3 வரமிளகா ஒன்றும் பாதியமாக கிள்ளி சேர்த்திருக்கேன். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காய பொடி சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நீங்கள் இதெல்லாத்தையும் சேர்த்தணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா சீக்கிரம் கரைஞ்சி போயிடும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கோங்க. இப்போ இது கரெக்டாக இருக்குது. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், சிம்மில் இருந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த சூட்லேயே லைட்டாக அப்படியே கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இந்த தாளிப்பை நம்ம மோரில் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சுருக்கிற அந்த பாத்திரத்தில் இருக்கிற மோரில் இதை சேர்த்துருங்க. கொஞ்சமாக மோர் எடுத்து அந்த வாணலியில் கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. உப்பு மட்டும் போடலை, உப்பு மட்டும் பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்க போகிறேன். உப்பு வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்திக்கிட்டேன்.
ரொம்ப கெட்டியாக இருக்கிறதா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். மறுபடியும் நான் வந்து ஒரு 50 ml போல் தண்ணி சேர்த்திருக்கேன். 400 ml தயிருக்கு 150 ml தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, சட்னி ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய Masala Mor ரெடி ஆகிடுச்சு. சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம், நம்ம அப்படியே மோராக கூட குடிக்கலாம். சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.